நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
அருள்மிகு ஜெயங்கொண்ட ஸ்ரீஆதிதுலுக்கானத்தம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் மற்றும் பெருஞ்சாந்தி பெருவிழா. அருள்மிகு ஜெயங்கொண்ட ஸ்ரீஆதிதுலுக்கானத்தம்மன் மகா கும்பாபிஷேகம் சென்னை நுங்கம்பாக்கம் பொன்னாங்கிபுரத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கும் பரிகார மூர்த்திகளுக்கும் அலங்காரமும் தீபாராதனையும் பக்தர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. தொடர்ந்து பக்த கோடிகளுக்கு தீபாராதனையும் பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. மேலும் ஆலயத்தை பற்றி பரம்பரை அறங்காவலர் ஏழாவது தலைமுறையை சேர்ந்த அருணாச்சலம் கூறுகையில், இக்கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறுதல், குழந்தை வரம் வேண்டுதல், வேலைவாய்ப்பு சம்பந்தமாக வேண்டினால் உடனடியாக நிவர்த்தி ஆவதோடு பக்தர்களுக்கு வேண்டியதை வேண்டியபடி தரும் சக்தி கொண்ட அம்மன் இது. இந்த ஆலயத்திற்கு காஞ்சி மகா பெரியவாள் வந்து சென்றுள்ளார். முன்னாள் முதல்வர் ம காமராசர், முன்னாள் தமிழக கவர்னர் பிரபுதாஸ் பிட்வால் ஆகியோர் வருகை தந்து தரிசனம் செய்த ஆலயம் இது. ஆண்டுதோறும் ஆடி மாதம் ஐந்தாம் வாரம் திருவிழா மிக விமர்சையாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பிரதி மாதம் மூன்றாம் வாரம் விளக்கு பூஜையும் பிரதிவாரம் தேவாரம் ஓதும் ஓதுவதும் போன்றவைகள் நடைபெற்று வருகிறது. நாற்பத்தெட்டு மண்டலங்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் மண்டல பூஜை நடைபெற உள்ளது. பக்த கோடிகள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என கூறினார். மதியம் ஆலயத்தின் சார்பில் பக்தர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.
இந்த பக்கம் இந்த பக்கம் சாமி.
பூ இது ஆயிடும்.
அப்படியே இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் இங்க பாருங்க சார். ரமேஷ் கொஞ்சம்
இது அப்படி அப்படிண்ணே.
ஆ ஓகே சார். ஆ இப்போ இறங்கிடலாம்.
போயிட்டு கீழே அந்த கலசத்தை எடுத்து உள்ள.
சொல்லுங்க.
எல்லோருக்கும் வணக்கம். நான் ஸ்ரீ ஜெயங்கொண்ட ஆதி துலுக்கானத்தம்மன் ஆலயத்தின் பரம்பரை தர்மகர்த்தா ஆகிய அருணாச்சலம் பேசுகிறேன். இந்த ஆலயம் இன்றைக்கு ஆயிரத்தி ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இது ஸ்தாபிதம் செய்தார்கள்.
எண்ணூத்தி எழு.
இதை ஸ்தாபிதம் செய்தவர் வெங்கடாச்சலம், அவருக்கு அடுத்தவர் வீராசாமி, பாளையம் முருகேசன். இப்படி பாரம்பரியாக இப்ப ஏழாவது தலைமுறை இங்க நாங்கள் எடுத்து செய்து கொண்டிருக்கிறோம். இது இப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது வருடம் தமிழ்நாடு அரசு கவர்னராக பணி இருந்த பிரபுதாஸ் பட்டுவாரி அவர்கள் இங்கே வருகை தந்து எங்களுக்கு சிறப்பித்தார். அதே சமயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு கர்ம வீரர் காமராஜ் அவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து தரிசனம் செய்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதிலே நாங்கள் அப்புறம் பிறக்கவில்லை, ஆனால் வரலாறு கூறுகிறது, அருள்மிகு காஞ்சிபுரத்தை சேர்ந்த பெரியவர் வந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் இந்த ஆலயத்தில் செய்ததாக இப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த வருடம் இப்பொழுது நாங்கள் ஆய இருபத்தைந்து வருடம் முடிந்து, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு ரெண்டாயிரம் ஆண்டு நாங்கள் மகா கும்பாபிஷேகம் நடத்தினோம். அதை தொடர்ந்து இருபத்தைந்து ஆண்டுகள் முடிந்து இப்பொழுது நாங்கள் இருபத்தைந்தாம் ஆண்டு கழித்து இந்த மகா கும்பாபிஷேகத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆலயத்திலே மிக முக்கியமானது ஏன் என்று என்ன என்றால், திருமண வைபவம், திருமணம் ஆகாதவர்களுக்கு, மகப்பேறு புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு, வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு, குடும்ப குழப்பத்தில் உள்ளவர்களுக்கு அனைவர்களுக்கும் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் இந்த ஆலயத்தில் வந்து அம்மனுக்கு ஆறு ஆறு விளக்கு போட்டு நீங்கள் பூஜை செய்து வறுமையானால் ஜெயம் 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 கொண்ட ஆதி துளிர்கானத்தம்மா உங்களுக்கு அருள் பாலிப்பார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இது பொன் விளைந்த ஊர், ஆகையால் இது பொன்னங்கிபுரம் என்பது பெயர். சுயமாக வந்த ஒரு கல்லும் இங்கே ஆலயத்திலே நிறுவப்பட்டுள்ளது. அதையும் நீங்கள் பார்த்து வழிபட்டு நீங்க உங்களுடைய கோரிக்கைகள் அந்த இறைவனிடத்தில் தாயிடம் சொல்வது போல் சொல்லி நீங்கள் அதை அம்மனுடைய அனுகிரகத்தை நீங்க பெறுமாறு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். இந்த விழாவிற்கு வந்து சிறப்பித்த அனைத்து பக்தர்களுக்கும், பக்த கோடிகளுக்கும், பக்த சிரோன்மணிகளுக்கும், அரசியல் பிரமுகர்களுக்கும் மற்றும் பல துறையில் இருந்த முக்கிய பிரமுகர்களுக்கும் எங்களுக்கு இந்த விழாவிற்காக பாலாயனம் செய்த திரு பெண்ணரசி குடும்பத்தினருக்கும் மற்றும் எங்க குடும்பத்தை சேர்ந்த அனைவருக்கும் ஆலயத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த கும்பாபிஷேகத்துக்கு எங்களுக்கு பெரிதும் உதவி புரிந்து வருகை தந்து எங்கள் எங்களையும் இந்த ஊர் மக்களையும் ஆதரித்த எங்களுக்கு ஆதரித்தமைக்கு நான் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஓம் சக்தி பராசக்தி. இப்ப பெரியவர் எங்களுடைய ஆலயத்தின்
ஆடி திருவிழா பண்றீங்க அம்மன்
ஆடி மாதம் ஐந்தாம் வாரம் மிக விமர்சையாக இங்கு பத்து நாள் உற்சவமாக ஏழாம் நாள் காலாக இங்கு மூன்று நாள் உற்சவம் செய்யப்படுகிறது. வெள்ளி, சனி, ஞாயிறு, ஆடி மாதம் ஐந்தாம் வாரம். மேலும் இந்த ஆலயத்தில் பரம்பரை தர்மகர்த்தாக்களாக நாங்கள் வலம் வந்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது இவர் ஏழாவது தலைமுறையில் வந்து என்னுடைய அண்ணன் அவர்கள், அவர் பேர் நரசிம்மர் மருளாடி. அவர் அவர் அங்காள பரமேஸ்வரி அவர் மீது இருக்கிறது. அது அம்மனுக்கு அருள் வந்து எங்களுக்கு அவ்வப்போது ஆபத் பாந்தவர்களாக வந்து எங்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மண்டல
जन्मनक्षत्रे जन्मरासुजारस्य राजेन्द्रनामधेयस्य जन्मनक्षत्रे जन्मरासुजातायाः जन्मरासुजारस्य सुदेशराजनामधेयस्य जन्मनक्षत्रे जन्मरासुजातायाः रवितानां जायाः सहकुटुम्बानां क्षेमस्थैर्य धैर्यवीर्य सौहर्यस्मिन् आलये विराजमाने विघ्नविनायके कामाक्षि अम्बिका अष्टभुज दुर्गे मुनीश्वर सपरिवार देवतानां सहिताय श्रीः जयं கொண்ட ஆதி துலுக்கானத்தம் அம்பிகா பரிபூர்ண அனுகிரக கிருபயா இஷ்டாபூர்த்திகர பிராப்தியர்த்தம் தீர்க்க ஆயுஷ்யதா சித்தியர்த்தம் சுமங்கலீனாம் தீர்க்க சுமங்கல்யாவாப்தியர்த்தம் அமோக பலப்பிராப்தியர்த்தம் சரீரே பாதாவித சுபமார்கேண நியாயமானாம் பிராதுகூல நிவர்த்தி துவாரா சுப ஆனுகூல சித்தியர்த்தம் கிரகே குடும்பே ச ஆதிலக்ஷ்மி தானியலக்ஷ்மி தைரியலக்ஷ்மி கஜலக்ஷ்மி சந்தானலக்ஷ்மி விஜயலக்ஷ்மி வித்யால கிருபயா அஷ்டவித ஐஸ்வர்ய பிராப்தியர்த்தம் சகல சௌபாகிய பிராப்தியர்த்தம் அந்தசத்ரு பகிஷத்ரு அனுகூல சத்ரு பிரதிகூல சத்ரு ராஜசத்ரு ஜன்மசத்ருவாதி சமஸ்த சத்ரு பிராப்தியர்த்தம் समस्त हरिहर देवतानां परिपूर्ण अनुग्रह फलावाप्त्यर्थमिति प्रार्थनापूर्वकं यजमानस्य कुटुम्ब करिष्ये सकलविध पूजा हवन आराधनादिकम् आचार्यमुखेन अहं मध्य करिष्ये। अक्षतान्यरस्य अपउपस्पृश्ये। गणपतये नमः। समस्तोपचारान् समर्पयामि। यथास्थानं यथासुखं प्रतिष्ठापयामि। शोभनार्थे क्षेमाय पुनरागमनाय च।